Elon Musk வந்து கண்ணு தெரியாத எல்லாருக்கும் வந்து பார்வை கொடுக்க போகிறாரா? ஆமாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலான் மஸ்க் மேலே வந்து பெரிய ஒரு ஹேட்ரட் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த லெஃப்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து அவரை பிடிக்காது. ஏன்னா வந்து அவர் பணக்காரர் பணக்காரர் பணக்காரனே சொல்லிட்டு அவர் எவ்வளோ பெரிய ஒரு அறிவாளி, எவ்வளோ விஷயங்களை சாதிச்சிருக்காரு. டெஸ்லா கார் கம்பெனி உருவாக்கியிருக்காரு, ராக்கெட்டுக்கு இது விட்றாரு, வானத்துக்கு ராக்கெட் விட்றாரு, எவ்வளோ பண்ணியிருக்காருங்க. எல்லாமே வந்து மனிதநேயத்தை காப்பாற்றுறதுக்காக, மனிதநேயத்தின் நலனுக்காக அப்படின்னு சொல்லி அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த லெஃப்டிஸ்ட்டு இவங்களோட ஹேட்டர்ஸ்க்கெலாம் வந்துட்டு வெறும் இவர் பணக்காரர் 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 அப்படின்றது மட்டும் தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து இப்போ வந்து நியூராலிங்க் மூலமாக வந்துட்டு பார்வை இல்லாதவங்களுக்கெலாம் வந்து விஷன் கொடுக்க போகிறதா வந்துட்டு இந்த ஆராய்ச்சி வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ கூடிய விரைவில் வந்துட்டு நியூராலிங்க் டிவைஸ் மூலமாக, நியூராலிங்க்னால் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். நியூராலிங்க்னா வந்து பிரெயினில் வந்து உங்களோட நியூராலிங்க் சிப்பை வந்து வச்சுருவாங்க. அது மூலமாக வந்து உங்கள் பிரெயினையும் ஒரு கம்ப்யூட்டரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யலாம். அதுதான் வந்து நியூராலிங்க்கு. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா, ஸோ நியூராலிங்க் வச்சு ஆல்ரெடி வந்து 5 பேர்கிட்ட வந்துட்டு அந்த சிப்பை பொருத்தி அவங்களால வந்து அதுலேருந்து கம்ப்யூட்டரில் வந்து டைப்லாம் பண்ண முடியும். அதாவது கை கால்லாம் வந்து வேலை செய்யாதவங்களுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இதை வந்து பொருத்தி அந்த அவங்களால வந்து அவங்களோட பிரெயின் தாட்ஸ் வச்சே வந்து அவங்களால வந்து கம்ப்யூட்டரை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து இப்போது அதே பிரெயின் சிப்பை வச்சு அது வந்து டிவைஸ் வச்சு வந்துட்டு அவங்களால வந்து பார்வையே இல்லாதவங்களுக்கு, பிறப்பால் பார்வை இல்லாதவங்களுக்கு கூட வந்து பார்வை கொடுக்க முடியும் அப்படின்றத அந்த ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து குரங்கை வச்சு ரிசர்ச் பண்ணதில் வந்து 2 out of 3 times வந்து இது வந்து ஒரு ஒர்க் ஆகுது, ஒரு ஸ்டிமுலேஷன் வந்து அது க்ரியேட் பண்ணுது அந்த மங்கிக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து இது மனுஷன் இதுக்கு வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜியை குறை சொல்கிறவங்க எல்லாரும் இல்லை வந்து ஜென்ரலாகவே வந்துட்டு ஜென்ரலாக எலான் மஸ்கோட ஹேட்டர்ஸை விட்டுருங்க, பட் வந்து டெக்னாலஜி அப்படின்றது வந்து மனுஷங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு நிறைய ஆபத்து இருக்குது. ஆனால் அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எந்த அரசியல்வாதி வந்து டெக்னாலஜியை விட மக்களுக்கு வந்து நல்லா செஞ்சுருக்கான்? நீங்கள் வந்து பெண் விடுதலை பெண் விடுதலைன்னு 1990லேருந்தே வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு வாஷிங் மிஷின் அப்படின்னு ஒரு டிவைஸ் ஒன்று உருவானதுக்கப்புறம் தான் அவங்களோட வேலை சுமை வந்து ரொம்ப குறைஞ்சிச்சு. அதே மாதிரி வந்து ஒரு செல்ஃபோன் கையிலேயே கொண்டு போகலாம் அப்படின்னு வரும்போது தான் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அவங்களுக்கு வந்து டெக்னாலஜி தான் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணே தவிர இந்த அரசியல்வாதிகளோ இந்த சண்டை சச்சரைகள் பேச்சு வாக்குவாதம் இதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ வந்து அது வந்து ஒரு டோட்டல் வேறு ட்ராக்கு. நீங்கள் சண்டை போட்டே இருங்கடா, நான் வந்து உங்கள் சொல்யூஷனை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் ஓரியன்டாக போகிறது வந்து டெக்னாலஜி தான். ஸோ அது சம்மந்தமான நியூஸ் நிறைய வந்து படிங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்னோட நண்பர்களான இளைஞர்களுக்கு வந்து நான் அதை சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ யா, let's see ஒரு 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 பிரைட் ஃப்யூச்சர்.